ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு. 2 நாள் 3 நாள் மழை வரலையேன்னு இப்போ தான் நான் ஃபீல் பண்ணேன். கடவுள் பாருங்க, மழை கொடுத்துட்டாரு. செம்ம மழை. காற்று வந்து ரொம்ப பயங்கரமா அடிக்குது. வெளியிலயே போக முடியல என்னால. இங்க பாருங்க, தெரியுதா? செம்ம காத்து அடிக்குது. நல்லா மழை பெய்யுது. அடைமழை பாத்தீங்களா? அடை மழை பெய்யுது. இந்த மாதிரி மழை டைம்ல வந்து நம்ம வந்து காத்து பயங்கரமா அடிச்சது, ரொம்ப மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? டிவி சுவிட்சு, ஃப்ரிட்ஜு சுவிட்சு, மெயின் இருக்கு பார்த்தீங்களா, கீசர், அதெல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வைக்கணும். ஏன் சொல்றேன்னாக்கா, சடனா வந்துட்டு அது வந்து இதுவாயிடும். என்ன ஆயிடும், டிவி போயிடும் சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கு மேல எனக்கு சயின்டிஃபிக்காக சொல்ல தெரியல. டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. எதெல்லாம் எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸோ அதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. மெயின் பிளக்கை கூட உருவிடணும். இங்க பாருங்க, பிளக்கெல்லாம் எடுத்துருவேன் நான். எனக்கு பயம் அந்த விஷயத்துல. இந்த இடி மின்னல் வந்தாலே எனக்கு கொஞ்சம் பயம்தான். ஸோ அதனால பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க எல்லாரும். ரோட்ல போனா கூட பார்த்து போங்க. இடி மின்னல் வரப்ப தயவு செஞ்சு மரத்துக்கிட்ட மட்டும் போய் நிற்கக்கூடாது. கடைக்கிட்ட நிற்கலாம், இல்லை அப்படியே ஒரு ரோட்ல கூட வரலாம். மரத்துக்கு கீழே வந்து நிற்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த மரம் வந்து அந்த மின்னல் இடியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கோன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரியா? அதனால இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் சாரல் தெரியுதா? கால் வச்சு வச்சு அப்படியே ஆயிடுச்சு பாருங்க. தண்ணி ஃபுல்லாக இப்போ துடைக்கணும்.